வணக்கம், நான் உங்கள் சென்னை இந்தியன் ரவி பேசுகிறேன். எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season seven day eighty seven. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் டிக்கெட் டு ஃபினாலேல அந்த முயல் ரேஸ் வந்து முயல் காம்படிஷன் இன்றைக்கும் நடத்துனாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் மாதிரி போட்டு செஸ் பாக்ஸ் மாதிரி போட்டுட்டு RED CARD ஒன்று கொடுத்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நிற்கணும், ஸ்வாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அஹ் ஒரு மாதிரி புரியாத கேமாக தாங்க இருந்தது ஸ்வாப்பு. ஸோ எனக்கு ஒன்றும் அந்த அளவுக்கு புரியல, இன்ட்ரெஸ்டிங்காகவும் இல்லை. உங்களுக்கு இருந்ததா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததா? பூர்ணிமா வந்து விஜய் கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. இந்த வாட்டியும் எனக்கு கிடைக்கலன்னா நான் அப்படியே போயிடுவேன் அப்படின்ட்டு சொன்னாங்க. அதுக்கு விஜய் வந்து பிக் பாஸ் கதவை திறந்து விடுங்க, அவங்க போகட்டும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த டாஸ்க்ல வின் பண்ணது பார்த்தீங்கன்னா டாஸ்க்ல மாயா வின் பண்ணாங்க. விசித்ராக்கு ரொம்ப கோவமா இருந்தாங்க, அவங்க வின் பண்ணலை. ஸோ இன்னைக்கு எபிசோடு சும்மா ஓட்டின மாதிரி தாங்க இருந்தது, அந்த அளவுக்கு ஒன்றும் இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. ஸோ நாளைக்கு என்ன டாஸ்க் கொடுக்குறாங்க, ஒரு புதுமையான டாஸ்க் கொடுக்குறாங்களான்னு நம்ம பார்க்கலாம்.